வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். சிவகணபதி ஆயுர்வேத சென்டர்லேருந்து விஜயலட்சுமி. இன்றைக்கி நாம் வந்து என்னுடைய வீட்டில் நான் யூஸ் பண்ணக்கூடிய MI home my life style marketing global private லிமிடெடுங்கிற கம்பெனியில் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய என்னுடைய கம்பெனி, நான் அதில் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கிறேன், பார்ட்னராக இருக்கிறேன். அந்த கம்பெனியில் அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடியது MI home. இது அத்தனையுமே வீட்டு உபயோகப் பொருட்கள். இது டிஷ்வாஷ் பாரு. இதுதான் நம்மளுடைய வீட்டுக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பாத்திரங்கள் வந்து பளிச்சுன்னு இருக்கும், உள்ளே ஒரு ஸ்க்ரப்பு இருக்கும். அதாவது தண்ணியில் பட்டதும் அது கரைஞ்சி ஒரு மாதிரி மற்ற சோப்புக்கெல்லாம் நம்ம வெளியில் மார்க்கெட்டில் விற்கக்கூடிய சோப்புக்கெல்லாம் பயன்படுத்தும் போது கரைஞ்சி அது ஒரு மாதிரி ரொம்ப வீணாகும். இது அப்படி இருக்காது, ரொம்ப பயங்கரமாக ஸ்மெல்லும் இருக்காது. அதை என்ன சொல்கிறது, பாத்திரத்தில் வந்து அவ்வளோ ஒரு நல்ல நறுமணம் வீசணும்னு அவசியம் இல்லை. பாத்திரத்தில் உள்ள ஜெம்ஸு போகணும், கிருமிகள் பாக்டீரியாக்கள் போகணும், பாத்திரம் சுத்தமாக இருக்கணும். நமக்கு ரொம்ப கை வலிக்காமல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம அழகாக ஸ்ட்ரெயின் பண்ணிக்காமல் பாத்திரத்தை தேய்க்கணும், அவ்வளோதான். இது வந்து ரொம்ப நல்லாவே ரிசல்ட்டு கொடுக்குது. இதுலேயே நமக்கு வந்து இப்போ இந்த ப்ராடக்ட்டும் இருக்குது. இது வந்து டிஷ்வாஷ் லிக்யூடு. டிஷ்வாஷில் பாரும் இருக்குது, லிக்யூடும் இருக்குது. இதெல்லாம் நம்ம வீட்டுக்கு நான் உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பொருட்கள். இது அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது இது லாண்ட்ரி லிக்யூடு. லாண்ட்ரி லிக்யூடுமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது வந்து நம்ம இந்த மூடி இது கொடுத்துருக்கக்கூடியதில் ஒரு மூடி போட்டால் ஒரு ஃபுல் வாஷிங் மிஷின் துணி, ஒரு 5 கிலோ வெயிட் உள்ள துணிகள் போட்டிருந்தோம்னா அதுக்கு இதில் ஒரு மூடி மட்டும் லிக்யூடு யூஸ் ஊற்றி நம்ம வாஷ் பண்ணும் போது ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. Bedsheet, mop, sorry mat, bedsheet, mat, ரொம்ப ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு நம்ம கால் பக்கம்லாம் ரொம்ப அழுக்காக கொண்டு வருவாங்க. முந்தி அந்த பக்கத்துக்கு மட்டும் தனியாக சோப்பு போட்டு தான் ப்ரஷ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதெல்லாமே இல்லை. இது போடும் போது நமக்கு நல்ல ஒரு வாஷிங் மிஷினில் போட்டாலே போதுமானதாக இருக்குது, நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கிது. டிஷ்வாஷ் பாரு, அடுத்தபடியாக டிஷ்வாஷ் லிக்யூடு, அடுத்து இது லாண்ட்ரி லிக்யூடு. இது ஃப்ளோர் கிளீனர். ஃப்ளோர் கிளீனர் MI ஹோமில் உள்ளது. இதுவும் ஜெம்ஸ் இல்லாமல் நம்ம வீட்டில் வந்து கீழே தரையில் நம்ம குழந்தைங்கள்லாம் தரையில் இது ஊர்ந்து விளையாடுவாங்க, கை தரையில் வச்சிட்ருப்பாங்க. கொஞ்சம் வயசானவங்க கூட கொஞ்சம் தரையிலெல்லாம் கால் நீட்டி உக்கார்றது அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் நம்மளுக்கு வீட்டில் வந்து சுத்தமாக தரையை சுத்தமாக வச்சுருக்கோம். கிருமிகள் இல்லாமல் நல்லா பாதுகாப்பாக தரையை வச்சுருக்கிறதுக்கு இது ரொம்பவே நல்லாவே உபயோகமாகும். இதுவும் இந்த ஒரு மூடி ஒரு பக்கெட்டு தண்ணியில், ஒரு 5 லிட்டர் தண்ணியில் இந்த ஒரு மூடியை மட்டும் ஊற்றி நம்ம ஒரு வீடு முழுக்கவே, நான் வந்து எங்கள் வீட்டில் 2 ஹாலு, ஒரு பெட்ரூம்டு, ஒரு வராண்டா அத்தனைக்குமே இதில் ஒரு மூடி மட்டும் யூஸ் பண்ணி ஊற்றி அந்த வீடை ஃபுல்லாகவே மாவு போடுறதுக்கு பயன்படுத்துகிறேன். ரொம்பவே நல்லா நல்ல ஒரு அற்புதமாக நல்ல ரிசல்ட்டு கொடுக்குது. இது டாய்லெட்டு கிளீனர். நம்ம உபயோகப்படுத்தக்கூடியதில் டாய்லெட்டு கிளீனர் MI ஹோமில் உள்ளது. இது வந்து ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா நம்ம தரைகளில் ஊற்றினாலும் சரி, டாய்லெட்டு கோப்பையில் ஊற்றினாலும் சரி, சுற்று சுவர்கள் எல்லாத்துக்குமே all in one, all in all சொல்லுவோம் இல்லையா, இந்த ஒரு ப்ராடக்ட் போதும். சில ப்ராடக்ட்டுகளில் வந்து தரைக்கு ஒன்று, சுற்று சுவர்களுக்கு ஒன்று, கோப்பைக்கு ஒன்று தனித்தனியாக அறிமுகப்படுத்துவாங்க. இது அதெல்லாம் தேவையில்லை. இந்த ஒரே ஒரு இந்த ஒரு டாய்லெட் கிளீனர் லிக்யூடை நம்ம பயன்படுத்தி தரை, கோப்பை, நம்ம சுற்று சுவர்கள் எல்லாத்துலேயுமே உப்பு கரை படிந்திருந்தாலும், அழுக்குகள் படிந்திருந்தாலும், ஜெம்ஸ் இருந்தாலும் எல்லாமே நீங்கி நமக்கு நல்ல பாதுகாப்பான சுகாதாரத்தை நல்லாவே கொடுக்குது. நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இதை வாங்கி எல்லாருமே பயன்படுத்தலாம். MI home அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டுகள் இது. நான் வீட்டுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் இந்த ப்ராடக்ட்டுகள் மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு வர்றேன் leaders. Thank you, thank you so much.